என்னங்க இது? இந்த மகாநதி சீரியலை எத்தனை தடவை தான் டைம் சேஞ்ச் பண்ணுவாங்களோ எனக்கு தெரியாது. அத்தனை தடவை டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆகஸ்ட்டு 11ஆம் தேதி இருந்து 7 மணிக்கு கொண்டு வராங்க. அப்புறம் பாண்டியன் ஸ்டோரை வந்து 7, 7:30லேருந்து 7, 8:15 வரை கொண்டு வராங்க, 3/4 மணி நேரம். அதே மாதிரி நம்ம அய்யனார் துணை வந்து 8:15லேருந்து 9 மணி வரை கொண்டு வராங்க. அதாவது 15 நிமிஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. புது சீரியல் வந்து வருது அப்படின்னாங்க. புது சீரியல் என்னன்னு தெரியல, லேட் ஆகுது அப்படிங்கிறதுனால அதோட ப்ரொமோஷன்லாம் கூட ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்காங்க. பாக்கியலட்சுமி முடிஞ்சோடனே வந்து இவங்களுக்கு மகாநதிக்கு டைம் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்கிறதுனால மகாநதி ஃபுட்டேஜ் இல்லாதனால அவங்க அரை மணி நேரம் போட்டுட்டு பாண்டியன் ஸ்டோரையும் நம்மளோட அய்யனார் துணையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க தான் 45 நிமிஷம் வராங்க. எது எப்படியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 7 மணிக்கு தான் வந்தாங்க நம்மளோட மகாநதி. இப்போ அந்த டைமுக்கே வந்துட்டாங்க. அந்த டைமை இனிமேல் யாரும் எதுவும் எடுக்காதீங்க, அது பாட்டுக்கு அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறது. 7 மணிக்கு வந்திருக்காங்க. ஆனால் டிஆர்பி பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் இப்போ 7 மணி டைம் அப்போ அப்பப்போ மாற்றிட்டு இருந்தால் நமக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகத்தானே செய்யும். டிஆர்பி வந்து என்ன மாதிரி வருதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுவரை நல்ல டிஆர்பி தான் வந்திருக்கு. இனிமேல் எந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? 7 மணி இனிமேல் இந்த டைமை யார் கேட்டாலும் விட்டு கொடுக்காதீங்க, நீங்களே வச்சுக்கோங்க, யாருக்கும் கொடுக்காதீங்கன்றதை நான் சொல்லணும்னு நினைக்கிறது. பிறகு என்ன அப்படிங்கிற மாதிரி தான்.